ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, சூர்யா வந்து காசிக்கு வந்ததும் மாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் சார், இப்போ தான் உங்களை நினச்சிட்டு இருந்தேன், நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க, சொல்லுங்க அப்படின்னதும், இங்கே பாரு மாரி, நான் காசிக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஹஸ்பண்ட் சார் அப்படின்னுட்டு தாராவை பற்றி மாரி கனவு கண்டிருப்பாங்க இல்லையா, அதை வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. மாரி என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி யோசிக்கிற அப்படின்னு சூர்யா வந்து கேட்குறாங்க. ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஹஸ்பண்ட் சார், சரி நல்லபடியா நீங்கள் தாராட்டிக்கு பிண்டம் கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாரி வந்து ஃபோனை வச்சுட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, கிளம்பி நேராக பூங்குன்றத்தை பார்க்கறதுக்கு வராங்க. வாங்க மாரி, என்ன விஷயம் அப்படின்னு பூங்குன்றம் கேட்குறாங்க. இங்கே பாருங்க சார், நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், எனக்கு இப்போவும் சந்தேகமா இருக்கு, கண்டிப்பா தாராத்த உயிரோட தான் இருக்காங்க, மனசு நல்லா உறுதியா சொல்லுது அப்படின்னது. என்ன மாதிரி அதே யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு பூங்குன்றம் கேட்குறாங்க. இல்லை சார், நான் சொல்றது நிஜம், கண்டிப்பா தாராத்த உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னதும். சரி மாரி, எதை வச்சு கொண்டு சொல்றீங்க? நீங்க சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டோம், ஆனா தாராவுக்கு எதிர்ப்பா எதுவுமே இல்லையே அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல மாறி, இங்க பாருங்க சார், எனக்கு அடிக்கடி ஒரு கனவு வரும், ஆனா அந்த கனவுல வர்றது எல்லாமே நிஜமா தான் இருக்கும். அதே மாதிரி தாராத்தை இருக்கிற மாதிரி கனவு கண்டா அப்படின்னதும், என்ன மாதிரி சொல்றீங்க, கனவுங்கிறது எல்லாருக்கும் சாதாரணமா வார ஒரு விஷயம் தானே, இதை போய் பெருசுப்படுத்துறீங்களே அப்படின்னதும் உடனே நம்ம மாறி வந்து, இங்க பாருங்க சார், என்னோட கனவு வந்து சாதாரண கனவு கிடையாது, எங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், இது வரைக்கும் என் கனவுல வந்தது எல்லாமே நிஜத்துல நடந்திருக்கு சார், அந்த ஒரு சந்தேகத்துல தான் சொல்றேன், கண்டிப்பா தாராத்த உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னதும், சரி மாறி, இனிமேல் நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னதும், இங்க பாருங்க, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், தாராத்தையே புதைச்ச இல்லையா, அந்த இடத்த அவங்க இருக்காங்களான்னு நாம தோண்டி பார்க்கணும் அப்படின்னதும் பூங்குன்ற சம அதிர்ச்சி ஆறாங்க. மாறி, என்ன பேசிட்டு இருக்கீங்க மாறி, அங்க போய் பார்க்கணுமா? இங்க பாருங்க, இதனால எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வரும்னு தெரியுமா மாறி அப்படின்னு அந்த இடத்துல பூங்குன்றம் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இல்ல சார், இதை விட்டா வேற வழி இல்லை, ஏன்னா தாராத்தா அதுக்குள்ள இருக்காங்களான்னு பார்க்கணும், ஏன்னா என் ஆள் மனசு சொல்லிட்டே இருக்கு கண்டிப்பா அவங்க தான் உயிரோட இருக்காங்கன்னு, ஏன்னா இது வரைக்கும் என் கனவுல நடந்தது நடக்கமா போனதா சரித்திரமே இல்லை அப்படின்னதும் உடனே நம்ம பூங்குன்றம் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க மாறி, இதுக்காக நிறைய ஃபார்மாலிட்டிலாம் இருக்கு, இதனால எவ்வளவு சிக்கல்கள் வரும்னு தெரியுமா அப்படின்னதும், தெரியும் சார், எல்லாமே தெரியும், நாம வந்து லீகலா போனாதான் சிக்கல், இல்லீகலா பண்ணலாம்ல, ஸோ குறுக்கு வழியில போகலாம், இதை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னதும் பூங்குன்றம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ப்ளீஸ் சார், நான் உங்களை கெஞ்சி கேட்குறேன், எனக்காக பண்ண மாட்டீங்களா அப்படின்னதும், சரி மாறி, நீங்க இவ்வளோ சொல்லும் போதோ கண்டிப்பா நான் இதை உங்களுக்காக பண்றேன் அப்படின்னதும் மாறி ரொம்ப சந்தோஷமா கிளம்புறாங்க.
அடிக்கடி காசியை தான் காமிக்கிறாங்க. அங்க தாரா வந்து ஒரு மிகப்பெரிய தியானத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா தாரா வச்சு அந்த இடத்துக்கு வராங்க நம்ம பூங்குன்றம். அங்க வந்து காவலுக்கு இருக்கிற அந்த ஆள்கிட்ட வந்து இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்களை இங்க வச்சாங்க இல்லையா? ஆமா சார், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு அந்த ஆளும் கேட்டுட்டு இருக்கான். இல்ல அவங்க இருக்காங்களா இல்லையான்னு நம்ம அதை தோண்டி பார்க்கணும் அப்படின்னதும் அந்த ஆளுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறது. சார் என்ன சார் சொல்றீங்க, யாராச்சும் அதை பார்ப்பாங்களா என்ன அப்படின்னதும், இங்க பாரு பிளீஸ், உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும், அது அவங்க தானான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, போலீஸா இருந்துட்டு நீங்களே எப்படி பேசலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கலெக்டர் ஆர்டர்லாம் மனு சார் அப்படின்னதும் உடனே பூங்குன்றம் இங்க பாரியா, நான் ஒன்றும் போலீஸ் கிடையாது, போலீஸ் மாதிரி தான் அப்படின்னு நிறைய விளக்கமா எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஆள் வந்து கேக்குற மாதிரி இல்ல. உடனே பூங்குன்றம் வந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து அந்த ஆள்ற கையில வச்சுட்டு பிளீஸ் இப்போ வாச்சும் பாரு அப்படின்னதும் ஓகே சார், யாராச்சும் வாராங்களான்னு பாருங்க, நான் தோன்றேன் அப்படின்னு தோண்டி எடுக்கிறாங்க. பார்த்தா அந்த பொடி வந்து சேதம் அடைச்சிருக்கு. இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் மூக்க பொத்திக்கிறாங்க. சார் போதுமா அப்படின்னதும் சரி மூடு அப்படின்னு மூட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பூங்குன்றம் மாரிக்கு ஃபோன் போட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. மாரி உனக்காக நான் எல்லாமே பண்ணி பார்த்தேன் மாரி, ஆனா அது கண்டிப்பா தாராதான், நீட்டு முடி புடவையெல்லாம் அதுவும் நீ சொன்ன கலர்ல தான் கட்டியிருக்காங்க அப்படின்னது ஓகே சார் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு மாரி வந்து போனை வச்சுட்டு யோசிக்கிறாங்க. இது வரைக்கும் என் கனவுல வந்தது நடக்காம இருந்ததே இல்லை, அப்ப நான் என் கனவுல நான் பார்த்தது யாரு, தாராத்தை இல்லைன்னா அது யாரு அப்படின்னு சொல்லி மாரி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் அன்னைக்கு காலையில காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தாராவுக்கு ஒருத்தங்க பிரசாதம் கொடுத்துட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் சூர்யா வண்டியில வரும்போதும் மாரிக்கு வீடியோ கால் போடுறாங்க. என்ன ஹஸ்பண்ட் சார் வீடியோ கால்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னதும் ஆமா மாரி நான் தான், எப்படி இருக்க மாரி, பாத்தியா இந்த காசி இவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா மாரி, நைட்ல ஒரு மாதிரி காலையில ஒரு மாதிரின்னு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னதும் ஓஹோ அப்படியான்னு மாரியே சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. சரி நல்லபடியா பெண்ணை கொடுத்துட்டீங்களா அப்படின்னு மாரி கேட்டதும் இதுதான் மாரி கோவிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா நம்ம சூர்யா வந்து காசியை வந்து என்ன பண்றாங்கன்னா போன்ல இருந்து வீடியோ கால்ல காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது மாறி கண்டுபிடிச்சிட்றாங்க, இது நம்ம கனவுல வந்த இடமாச்சேன்னு. ஹஸ்பண்ட் சார் இங்க வா பிண்டம் கொடுக்க போறீங்க அப்படின்னதும் ஆமா மாறி அப்படின்னதும் மாரிக்கு தூக்கி வாரி போடுறது செம அதிர்ச்சி ஆறாங்க. ஓகே ஹஸ்பண்ட் சார் பார்த்து கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு போனை வச்சுட்டு மாறி சும்மா குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. போன் பேசிட்டு வரும்போதே சூர்யாவை ஒருத்தங்க இடிச்சிடுறாங்க. சூர்யா கையில இருந்து பேக் கீழே விழுந்தது. ஐயோ சார் சார் பிளீஸ் சார் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அந்த ஆள் விடாம மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கான். ஆனா சூர்யா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மீரா அந்த பேக் எடுத்துட்டு ஓட ஆரம்பிக்கிறான். பின்னாடியே சூர்யாவும் துரத்திட்டு போறாங்க. கடைசியா அந்த ஆள் எங்க வந்து நிக்கானா, நம்ம தானா தியானத்துல இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து நின்னுட்டு இருக்கான். உடனே பேக்குக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா தாராவோட போட்டோ இருக்கு. இதை பார்த்தா அந்த ஆள் இந்த பேக்ல ஒண்ணும் இல்லை அப்படின்னுட்டு தாராவோட போட்டோவையும் பேக்கையும் கீழே போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து.